இஸ்லாமியர்களின் புனித ரமலான் பெருநாளையொட்டி நெல்லை மேலப்பாளையத்தில் உள்ள பஜார் திடலில் பெருநாள் தொழுகை நடைபெற்றது. சவுதி அரேபியா போன்ற நாடுகளில் பிறை தென்பட்டதை வைத்து ஒரு சில இஸ்லாமிய பிரிவுகளால் ரமலான் மாதத்தின் முக்கிய நாளான பெருநாள் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. அதன்படி நெல்லை மாவட்டத்தில் இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கும் பகுதியான மேலப்பாளையம், ஏர்வாடி, பத்தமடை போன்ற பகுதிகளில் ரமலான் பெருநாள் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி நடந்த தொழுகையில் ஆயிரக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டனர்.
வளைகுடா நாடுகள் உட்பட பல நாடுகளில் ஈதுல் ஃபித்ர் என்று அழைக்கப்படக்கூடிய நோன்பு பெருநாள் தொழுகை நடத்தப்படுகின்றது. ஒரு மாத காலம் நோன்பு நோற்று இன்றைய தினத்தை முஸ்லிம்கள் மகிழ்ச்சிக்குரிய பெருநாளாக இன்றைக்கு கொண்டாடுகின்றார்கள்.
இதேபோல கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் நடைபெற்ற பெருநாள் தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். இதையடுத்து சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஒருவருக்கொருவர் ரமலான் திருநாள் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இந்த நல்ல நாளில் உதவும் குணத்தை வளர்க்க அனைவரும் ஒன்றிணைந்து பணியாற்றுவோம் என அப்பகுதி இஸ்லாமியர்கள் கூறினர்.